ஐஜம கட்சி சார்பில் டாக்டர் ஐசக் அய்யா தலைமையில் காஞ்சிபுரத்தில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் ஐசக் அய்யா தலைமையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் கிறிஸ்தவர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், பஞ்சமி நிலங்களை மீட்டு தாழ்த்தப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு 5 லட்சம் ஏக்கர் நிலம் ஒதுக்க வேண்டும், ஒவ்வொரு மாவட்டம் தோறும் புதிய கிறிஸ்தவ மகளிர் சங்கம் உருவாக்க வேண்டும், ஒவ்வொரு மாவட்டம் தோறும் கிறிஸ்தவ தேவாலயத்தில் பணிபுரியும் உபதேசியர் மற்றும் பணியாளர் நல வாரியம் GCCI synod, Global Christian Church of India synod வாரிய, மாநில வாரிய தலைவர், மாவட்ட வாரிய உறுப்பினர் மற்றும் தலைவர் பதவி கொடுக்க வேண்டும்.
ஒருவேளை 5 சென்ட் நிலத்தை கேட்கிறோம், 3 சென்ட் நிலத்தை கேட்கிறோம், ஏன் கொடுக்குறாடா? அதுக்கு ஏற்றபடி பட்டா கொடுக்கிறார்கள். நாங்க கேட்கிறோம், ஆண்டவனை தொழுவதற்கு தயா பட்டா கேட்கிறோம்.
கிறிஸ்தவ கல்வி நிறுவன அறக்கட்டளை விண்ணப்பித்து நெடுங்காலமாக அரசாணை கொடுக்கப்படாமல் சட்ட கல்லூரி, செவிலியர் கல்லூரி, பல் மருத்துவக் கல்லூரி, நிகர்நிலை பல்கலைக்கழகம் தமிழக அரசு ஆணை மத்திய அரசு அங்கீகார ஆணை உடனே வழங்க வேண்டும்.
ஆண்டவன் உருவாக்குற பூமியிலே ஆண்டவனை இல்ல, அப்ப ஆண்டவன் எங்க கருணை காட்டுவான்? கல்லறை இல்லாமல் கல்லறை கூட ஆதி திராவிட அமைச்சர் இருக்கிறாரா இல்லையான்னு ஒண்ணுமே தெரியவே இல்லை.
கிறிஸ்தவ தேவாலயங்களை தாக்கப்படுவதையும் பாதிரியார்களை தாக்கப்படுவதை தடுக்க வேண்டும்.
அந்த துறை வளர்ச்சியும் இல்லை, அந்த மக்களுக்கு நன்மையும் கிடைக்கவும் இல்லை.
புறம்போக்கு நிலத்தில் கட்டப்பட்ட தேவாலயங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும்.
ஆகினால ஒரு பெரிய மாற்றம் நடக்க வேண்டும் என்றால், டிரைவர் பேரும் அஜித் குமார் தான்.
அந்தந்த கல்லூரியில் பயிலும் ஆதிதிராவிடர் மற்றும் ஆதிதிராவிட கிறிஸ்தவ மாணவர்களுக்கு அவருடைய கல்வி உதவித்தொகையை கல்லூரிகளுக்கு வழங்க வேண்டும்.
அஜித் குமார் இல்ல, அவன் ஏதோ பாவம் கம்பெனியில போய் ஏதோ வேலை செய்யறான். நீ வந்து அந்த லேடி போராடுவோம், போராடுவோம், நீதி கிடைக்கும் வரைக்கும் போராடுவோம்,
தமிழ்நாடு ஆசிரியர் பல்கலைக்கழக ஆசிரியர் பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு தேர்வு மையங்களை அந்தந்த கல்லூரிகளுக்கு வழங்கி தேர்வு நடத்திடவும், கிறிஸ்தவ சிறுபான்மை ஆணையர் பள்ளிகளில் ஆசிரியர்களை பணியமர்த்த ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு தேவை இல்லை என்று அரசாணை வெளியிட வேண்டும் என மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
போராடுவோம், போராடுவோம், நீதி கிடைக்கும் வரைக்கும் போராடுவோம். கொடுத்து விடு, கொடுத்துடு. 10.5% கிறிஸ்தவ இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்றிட தனி வேலைவாய்ப்பு அலுவலகம் கொடுத்துவிடு.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி, அகில இந்திய கிறிஸ்தவ மக்கள் கட்சி மற்றும் GCCI synod முக்கிய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
புறம்போக்கு நிலத்தில் கட்டப்பட்ட தேவாலயங்களுக்கு பட்டாவை கொடுத்துவிடு. ஆதி திராவிட கிறிஸ்தவர்களுக்கும் கிறிஸ்தவ மாணவர்களுக்கும் ஆதி திராவிட மாணவர்களுக்கும் மாணவர்களுக்கு கொடுக்கும் கல்வி உதவித்தொகையை, போஸ்ட் மெட்ரிக் தொகையை அந்தந்த கல்லூரிக்கு கொடுத்துவிடு, கொடுத்துவிடு, கொடுத்துவிடு. தேர்வு மையங்களை அந்தந்த கல்லூரிக்கு தமிழ் ஆசிரியர் பல்கலைக்கழகம் தேர்வு மையம் கொடுத்துவிடு, கொடுத்துவிடு, கொடுத்துவிடு. வேலை வாய்ப்பை கொடுத்துவிடு, கொடுத்துவிடு, கொடுத்துவிடு. சிறுபான்மை கிறிஸ்துவ ஆணைய பள்ளிகளில் பணியமர்த்த அந்தந்த சிறுபான்மை ஆணை அந்தந்த சிறுபான்மை பள்ளிகளே தகுதி தேர்வு இல்லாமல் பணியமர்த்த அரசாணை கொடுத்து விடு, ரத்து செய். இன்று காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் முக்கிய நோக்கம் கிறிஸ்தவர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வேண்டும். தாழ்த்தப்பட்ட ஆதிதிராவிட கிறிஸ்துவ மகளிர் சங்கம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் செயல்படாமல் இருக்கிறது. புதிய மகளிர் சங்கம் உருவாக்கிட அரசு சில மாவட்டங்களுக்கு ஆணை கொடுத்துள்ளது. ஆனால் அந்த ஆணைகள் பல மாவட்டங்களுக்கு கொடுக்கவில்லை. கிறிஸ்துவ மகளிர் சங்கம் புதிய இரண்டாவது சங்கம் உருவாக்கிட.